அத்தோடு விடல, மூன்றரை பெர்சன்டேஜ் இவங்க போராட வேண்டாம், இவங்கள வாங்கி தந்தார்கள். பெரிய ஜோக்கு கேளுங்க, மஹல்லா ஜமாத்தார்கள் சேர்ந்து போராடி நமக்கு ஏற்கனவே மூணரை சதவிகிதத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அந்த மொஹல்லா ஜமாத்து எந்த ஊர்லப்பா போராட்டம் நடத்துச்சு? நான் ஒரு தெற்கு தெரு மூணாவது சந்தில இருக்கிற முட்டி சந்துக்குள்ள டீ கடைக்கு பக்கத்துல ரெண்டு பேர் உட்கார்ந்து போராட்டம் நடத்துறாங்களா? மஹல்லா ஜமாத்தினர் சேர்ந்து மூணரை சதவீதத்தை போராடி பெற்று தந்திருக்கிறார்கள். இருக்கிறவன் எல்லாம் கேனை நினைப்பா, நீ போஸ்ட் அடிச்சுட்டா பெரிய அறிவாளி விஞ்ஞானி நினைப்பா. நாளுக்கு நாள் கேவலப்பட்டு போற பாத்துக்க. நீங்க ஒண்ணும் கேட்க தேவையில்லை, அவங்க வாங்கி தந்துருவாங்க. இடஒதுக்கீட்டை சதவிகிதத்தை அதிகப்படுத்துகிற வேலை அவர்களே செய்வார்கள். நாங்க கேட்க தேவையில்லை எங்களுக்கு அறிவுரை சொல்கிறாயே. நாங்கள் எதை கேட்கணும் எதை கேட்க கூடாது என்று எங்களுக்கு போதனை செய்கிற உங்களை பார்த்து கேட்கிறோம். நீ கேட்க வேண்டியதை உன்னுடைய சகாக்களிடத்தில் நீ கேட்டியா? எங்களை பத்தி அதை கேட்காத இதை கேட்காத அதை பேசாத இதை பேசாத என்கிறாயே. இப்ப நீ சேர்த்து வச்சிருக்கிற ஓன் டீம், ஓன் டீம்ல உள்ளவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்டியா? நீ என்ன டீம் வச்சிருக்கிற? ஒருங்கிணைந்த தௌஹீத் ஜமாத் பிரச்சார குழு தானே. ஓன் டீம்ல ஒருங்கிணைந்த தௌஹீத் ஜமாத்துங்கிறிய, அதுல என்னென்ன ஜமாத்துல இருக்குதுப்பா லிஸ்ட கூட. யாரெல்லாம் தௌஹீத சொல்றா, என்னென்ன வழிமுறைகளை தௌஹீத சொல்றாங்க, லிஸ்ட தா. லிஸ்டை எடுத்தா வருகிறார்கள். ஒருங்கிணைந்த தௌஹீத் ஜமாத்தின் பட்டியலில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், இந்திய தௌஹீத் ஜமாத், ஜம்மியத் அஹ்லில் quran வல் hadees. அடே அப்பா, பயங்கரமான தௌஹீத் கூட்டமா இருக்கும் போல இருக்கப்பா. நாங்க போராடுறோம்னா ஒரு நியாயம் இருக்கு. முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கமிஷன் அறிக்கை சொல்லுது, தேவை இருக்குது, காரண காரியத்தோடு போராட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம். எங்களை கேள்வி கேட்கிற நீ தௌஹீதை பத்தி, தௌஹீத் விஷயத்தில் அவங்க எப்படி நடந்துகிட்டாங்க, நீங்க எப்படி நடந்து கொண்டிருக்கிறீர்கள், அதை பற்றி உங்களுக்கு இடையில கேள்வி கேட்டீங்களா? தன்னை சுத்தப்படுத்துப்பா, ஊரை பிறகு பார்க்கலாம். இஸ்லாத்துடைய போதனை அதுதான். லிமத்த கூலூன மாலா தஃபாலூன், நீ செய்யாததை என் பிறருக்கு சொல்கிறாய். முதல்ல ஓ ஒருங்கிணைந்த தௌஹீத் ஜமாத்தில் நீ செய். என்ன வேணா செய்ய, அவர்கள் தௌஹீத் அடிப்படையில் இருக்கிறார்களா என்று பரிசீலனை செய் என்று கேள்வி கேள். நாங்கள் தௌஹீதை விட்டு வெளியில் போய்விட்டோம் என்று எங்கள் மீது பச்சாதப்படுகிற நீங்கள் நீங்கள் தௌஹீதில் இருக்கிறீர்களா? எடுத்து விடட்டா? கேள்வி கேட்கிறியா? பதில் சொல்றியா? தமுமுக வச்சிருக்கிறிய, தமுமுக நீ கேள்வி கேட்டியா? என்னவெல்லாம் செய்தது? தமுமுக தௌஹீத் ஜமாத்தாக பிளவுபட்டது. எப்படி பிளவுபட்டது?
தௌஹீத் பிரச்சாரம் தான் தமுமுக வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டைனால. தௌஹீத் பிரச்சாரம் எப்படிடா முட்டுக்கட்டையா இருக்கும்? தௌஹீத் தானடா நம்ம ஜமாத்து அப்படின்னு தமுமுக காரன்ட்ட கேட்டியா? நீங்க தௌஹீத் ஜமாத்து தானப்பா, தௌஹீத் பிரச்சாரம் முட்டுக்கட்டைங்கிறான், கேள்வி கேட்டியா? அதை கேட்கல. அவங்க தலைவர் தங்கச்சி மடத்துல, ராமநாதபுரம் தங்கச்சி மடத்துல சந்தியாகப்பர் கோவில் திருத்தேர் விழாவில் பங்கெடுத்து இயேசுவின் நீரோடைன்னு சீடி வெளியிட்டாரே, இயேசுவின் புனிதங்களை அற்புதங்களை விவரிக்கக்கூடிய சீடிய சந்தியாகப்பர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு ராமநாதபுரம் மாவட்ட எம்எல்ஏவாக பங்கெடுத்த உங்கள் ஜமாத்து தலைவரை பத்தி கேள்வி கேட்டியா? தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வாழ்த்து சொல்லி உங்கள் உறுப்பினர்கள் போஸ்டர் அடித்துக் கொண்டிருக்கிறார்களே, அதை பத்தி கேள்வி கேட்டியா? தேர்தலில் ஓட்டு கேட்கிற பொழுது உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக் கொள்கிறோம் என்று பல ஊர்களில் போஸ்டர் அடித்தார்களே, அதை பத்தி கேள்வி கேட்டியா? பழனிக்கு பாத யாத்திரை செல்லக்கூடிய பழனி பக்தர்களுக்கு ஒளிரும் குச்சிகளை கொடுத்து கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு போகக்கூடிய ஆட்கள் நீங்கள் எல்லாம் காலில் கல்லு பட்டு முள்ளு பட்டு ரத்தம் வந்துடக்கூடாது சாமி, தான் புடிங்க லைட்டு அப்படின்னு டார்ச் லைட்டு கொடுத்தார்களே, அவங்க இடத்துல கேள்வி கேட்டியா? ஊழல் பெருச்சாளி அண்ணா ஹசாரே மீடியாக்கள் எல்லாம் தூக்கி பிடித்த பொழுது அண்ணா ஹசாரேவின் வெளியில் நடப்போம் என்று எல்லாரும் சேர்ந்து உறுதிமொழி எடுத்தார்களே, அதை கேட்டியா? யார் வெளியில் நடக்கணுமா? அண்ணா ஹசாரே வெளியில் நடக்கணுமா? எல்லா தமுமுக சொந்தங்களும் உறுதிமொழி எடுப்போம். அந்த அண்ணா ஹசாரே மாதிரி ஊழல்வாதி ஒருத்தர் உண்டா? பதினஞ்சு பதினாறு நாள் விரதம் இருக்கிறாரு, தொடர் உண்ணாவிரதம் இருந்தார்ல, எவன்டடா சுத்திரிய பூவு, டெய்லி நைட்டு வீட்டுக்கு போயிடுவாருங்க அந்த ஆளு, மறுநாள் காலையில தெம்பா வருவார். டெய்லி தீவனத்தை முடிச்சு போட்டு விரதம் பண்றவரு அவர் வழியில் நடப்போம்னு உறுதிமொழி எடுத்தார்களே, கேட்டியா கேள்வி? தௌஹீத் ஜமாத் ஏன்டா போராட்டம் நடத்துதுன்னு கேட்கிறிய, இதை கேட்டியா? தங்க சின்னத்துறை சிலை திறப்பு விழாவிற்கு அத்தனை மக்களையும் வருக வருக என்று அழைக்கிறோம் என்று சிலை திறப்பதற்கு அழைப்பு விழா போஸ்டர் அடித்தார்களே, அதை கேட்டியா? மக்கள் பணத்திலே வாங்கிய ஆம்புலன்ஸை சன் டிவியில் நாதஸ்வரம் நிகழ்ச்சிக்காக சீரியலுக்காக வாடகைக்கு விட்டு காசு சம்பாதித்தார்களே, அதை கேட்டியா? கன்னி பீவி தர்காவுக்கு வருகிற பக்தர்களை வருக வருக என்று அழைக்கிறோம் என்று கைகூப்பி அழைத்தார்களே, அதை கேட்டியா? என்னத்தடா நீ கேட்ட? உன் ஆள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியே இன்னும் முடியல. அல்டிமேட் ஸ்டார், தமுமுகவின் அல்டிமேட் ஸ்டார் கிரிக்கெட் அணி போட்டி, அல்டிமேட் ஸ்டார் அது என்னடா தௌஹீத் ஜமாத்து? அந்த தௌஹீத் ஜமாத்தை பத்தி கேட்டியா? அல்டிமேட் ஸ்டார் தௌஹீத் ஜமாத்தை பத்தி அதை கேட்க காணோம். சாய்பாபா செத்து போனதுக்கு உன் தலைவர் இரங்கல் அறிக்கை வாசித்தாரு, அதை கேட்டியா?
எத்தனை பெரிய அயோக்கியர் இருந்தாலும் ஊரை அடிச்சு உலையில போட்டிருக்கிறான். செத்த பிறகு வீட்டை காலி பண்ணுனா மூட்டை மூட்டையா தங்கமும் வெள்ளியும் அள்ளுறான். மக்களை ஏமாத்தி காசு சேர்த்த ஆன்மீகத்தை பயன்படுத்தி கொள்ளையடித்த ஒரு கொள்ளை பேர்வழிக்கு அவருடைய மறைவு மிக்க வருத்தத்தை கொடுத்ததாம் தலைவருக்கு. அவருடைய பக்தர்களுக்கு இரங்கல் கடிதம் வாசிக்கிறாரே, அதை கேட்டியா? என்னத்தை கேட்ட? சட்டமன்றத்திலே நின்று கொண்டு கடலூருக்கு வந்த தானே புயல் தமிழகம் முழுவதும் வரு வராதா என்று சொல்லி நாகூருக்கு வந்த சுனாமியை ஊரெல்லாம் கேட்டாரே, தெரியுமா உங்களுக்கு பாதிப்பு? அந்த மாதிரி பாதிப்பை ஊர் உலகத்துக்கெல்லாம் கேட்டார். அப்பம் கேட்டியா ஒரு கேள்வி? ஏன் ஏன் அப்படிலாம் பேசுற, முட்டாத்தனமா பேசுற, லூசு மாதிரி பேசுற, இஸ்லாத்துக்கு எதிராக பேசுற, தௌஹீதுக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்டியா? கேட்க மாட்டீர்கள். ஏன்? அதை கேட்டா கூட இருக்க அவனும் போயிருவானே, இருக்கிறது ரெண்டு பேரு, நீ வச்சிருக்கிறது ஆள் சேர்க்கத்தானப்பா. எதை கேட்டீர்கள்? பாபர் மசூதி தீர்ப்பு வந்த பொழுது அந்த தீர்ப்பு வந்த மறுநாள் பத்திரிகைக்கு இன்டர்நெட்ல அறிக்கை வெளியிட்டீர்களே, இது நீதியின் முதற்படி, இப்போதைக்கு இந்த தீர்ப்பை ஏற்கிறோம் என்று ஜவாஹிருல்லா கையெழுத்து போட்டு ஆச்சாரையா கேட்டியா? பாபர் மசூதிக்கு தௌஹீத் ஜமாத் போராடலையேன்னு இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கிறியே. அன்றைக்கு அவர்கள் தீர்ப்பை வரவேற்றார்களே, கூமுட்டையா நீன்னு ஒரு கேள்வி கேட்டியா? எதை கேட்டாய்? இடஒதுக்கீடு வழங்கிவிட்டு ரோஸ்டர் என்ற பெயரால் அந்த இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தாமல் அதிகாரிகள் துரோகம் செய்த பொழுது தௌஹீத் ஜமாத் எதிர்த்து குரல் கொடுத்தது. ஆனால் அப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி முட்டு கொடுத்து சமுதாயத்திற்கு துரோகம் செய்தார்களே, அதை கேட்டாயா? சுனாமியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பணம் திரட்டி பணம் திரட்டி அனைத்தையும் சொல்லை சொந்த அலுவலகம் கட்டி திருடி சென்றார்களே, அதை கேட்டியா? ஃபித்ரா என்ற பெயரால் வசூலித்து யாருக்கு கொடுத்தோம் எதை கொடுத்தோம் என்று தெரியாமல் வரவு செலவு கணக்கு காட்டாமல் பித்தலாட்டம் செய்கிறார்கள், அதை கேட்டியா? கேளு. நீ நெசமா தௌஹீத் ஜமாத்துக்காரன், யாரு செஞ்சாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிற மாதிரி தௌஹீத் ஜமாத்து சொன்னாலும் விட மாட்டோம். போஸ்டர் அடி தாயே, போஸ்டர் அடி. ஒரு பத்து லிஸ்ட் சொல்லியிருக்கோம்ல சாம்பிளுக்கு, நாளைக்கு போஸ்டர் அடிப்பா, இதை பத்தி எல்லாம் கண்டிக்கிறோம், கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, நெசமா நீ தௌஹீத் ஜமாத்துங்கிறது உண்மையா இருந்தா நாளைக்கு தமுமுக பத்தி நீ போஸ்டர் அடிக்க, நாங்க வாங்கி படிக்கிறோம், ரெண்டு பேரும் மூட்டிக்கிட்டு நிக்கிற, நாளைக்கு பார்க்கிறோம். தமுமுக போச்சா வேற யாரு? ஜாக்கு. அடுத்து அவங்க யாரு ஜாக்கு? சொன்னமே சலஃபி சஹாபி. இஸ்லாத்தை அதிகாரத்தை சட்டம் இயற்றுகிற அதிகாரத்தை அல்லாஹ்வை போல சஹாபாக்களுக்கும் இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள்.
நீங்கெல்லாம் சேர்ந்து தானே விவாத கடிதம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறிய. உங்க லட்சணம் என்ன? உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நீங்க கேட்டீங்களா? என்னவெல்லாம் செய்தது? கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிணந்தோடு கிராமத்தில் கிறிஸ்துமஸ் திருவிழா, இயேசுநாதர் பிறந்த நாளுக்காக ஒரு கொண்டாட்டம். பிறந்த நாளுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி நடக்குது. அந்த கொண்டாட்டத்திலே பங்கெடுத்து ஜாக்குடைய ஒரு மார்க்க அறிஞர், ஒரு மௌலவி கொண்டாட்டத்தில் பங்கெடுக்கிறார். கேக்கு வெட்டி அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகிறார். இதுல இயேசுநாதர் பிறந்த தினத்தை மகிழ்வாக கொண்டாடுகிறார். இது எந்த ஒரு தௌஹீதுப்பா புதுசா இருக்குதே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம்? கேள்வி கேட்டியா நீ? கேட்டா நாங்க என்ன கிறிஸ்துமஸ் அன்னைக்கா போனோம், ரெண்டு நாளைக்கு முந்தி தானே போனோம். இது பதில். எதுக்குடா போன நீ? கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை மையமாக வைத்து அதை செலிப்ரேட் பண்ணுவதற்காக ஏற்பாடு செய்த கூட்டத்திலே கலந்து கொண்டு அதை கேள்வி கேட்டா அதற்கு பதில் சொல்ல வக்கில்லை. இதை பற்றி நீ கேள்வி எழுப்பவில்லை, இதை பத்தி கேளு. பாம்பன்ல, ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன்ல தௌஹீத் ஜமாத்து நிர்வாகிகளுக்கு காங்கிரஸ் அன்றைக்கு தேர்தல் பிரச்சார நேரத்தில் காங்கிரசுக்காக வேண்டி ஆதரிச்சு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஜாக்குக்காரன் போய் நாங்களும் தௌஹீத் ஜமாத்து தான் சொல்லி கள்ள வசூல் பண்ணுனானே, அதை கேட்டியா? அவர் சொல்றாரு, பாய் வந்தாங்களே காசு வாங்கிட்டு போனாங்களே, காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு, என்ன விளையாடுறியா, தௌஹீத் ஜமாத்துக்காரன் காசு வாங்கினான். அட அதெல்லாம் சகஜம் தானே பாய், விடுங்க பாய். ஓ என்னையா சகஜங்கிற, யார்கிட்ட யாரு காசு வாங்கின எப்ப சொல்லியான்னா கடைசியில் ஆளை கிட்ட நெருக்குனா ஜாக்காரன். நீ என்னக்கடா தௌஹீத் ஜமாத்தானே? அது அப்படியா இல்லைங்கிற, நாங்க எங்க பேரை சொல்லி தான் கேட்டோம், உங்க பேரை சொன்னா அவனுக்கு பே ஜாக்கா, இது என்னப்பா புதுசா ஜக்கு மக்குன்னு இருக்கிறியா, தெரியவேங்க தெரியாதுங்கிறார். அந்த தௌஹீத் ஜமாத்து பேரை சொல்லி வசூல் செஞ்சான், அதை கேட்டியா நீ? அரசியல்ல நாங்க ஈடுபட மாட்டோம், அது இஸ்லாத்துக்கு எதிரானது, இடஒதுக்கீடு கேட்கறதே மறுமையில தான் இடஒதுக்கீடு கேட்கணும்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறிய. மேலப்பாளையத்தில் ஃபதுலுல் இலாஹியை வேட்பாளராக நியமிக்க வேண்டும் என்று திமுகவை எதிர்த்து போராட்டம் நடத்தினார்களே, அதை கேட்டீர்களா? மார்க்க விஷயமாக இருந்தாலும் எங்களின் தலைவர் அமீர் என்ன சொல்கிறாரோ அதற்கு கட்டுப்படுவோம், கட்டுப்பட வேண்டும் என்று அவர்களுடைய பத்திரிகையில் எழுதினார்கள், அதை பத்தி நீ கேள்வி கேட்டியா? அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழிக்கு மாற்றமாக பெண் வீட்டார் விருந்து கொடுக்கிற விருந்திலே கலந்து கொள்வது சரிதான் என்று செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, அதை கேள்வி கேட்டியா? சஹர்பாங்கு சொல்ல வேண்டும் என்று நபிகளார் காட்டியதை நடைமுறைப்படுத்துகிற பொழுது நபிகளாரின் வழிமுறை குழப்பத்தை ஏற்படுத்தி விடும் என்று நபிகளாரை குழப்பவாதியாக சித்தரித்தார்களே, அதை கேட்டீர்களா? நிறைய இருக்குதப்பா நீ கேட்க வேண்டிய கேள்வி.
ஒன்னுத்தையும் கேட்க காணாமே. திடல் தொழுகையை மக்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்தி பெருநாளைக்கு ரசூலுல்லாஹ் திடல்ல தொழுதாங்க, எல்லாரும் திடல் தொழுகைக்கு வாங்கன உடனே நக்கல் அடித்தீர்களே. சுபுகு தொழுகை தெரியும், லுகரு தொழுகை தெரியும், அசரு தொழுகை தெரியும், மகரிபு தொழுகை கூட தெரியும், இஷா தொழுகையும் தெரியும், அது என்னப்பா புதுசா திடல் தொழுகை? அப்படியெல்லாம் கேள்வி கேட்டீர்களே. கேள்வி கேட்டி இது கிண்டல் பண்ற சமாச்சாரமா? திடல்ல போய் தொழுகிறதுனால திடல் தொழுகைன்னு பேரை சேர்த்து சொன்னா இது தப்பா? அங்க கேட்க காணப்பா கேளு, கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில வா. இந்த ஐஎன்டிஜே சொல்ல சொல்றது ஒண்ணுமே இல்லைங்க. என்னத்தை சொல்ல சொல்லுதிய? அதுக்கே நிறைய கேசட்லாம் போட்டிருக்கிறோம், எல்லாத்துக்கும் போட்டிருக்கிறோம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் மேட்ரு எதுக்கு தெரியுமா சொல்றானுவா? மேட்ருக்கு தானே, மேட்ரு பார்ட்டியா சேர்ந்துருக்கு. அங்க தடவுறது இங்க தடவுறது, சொல்லுவதற்கு கூட தகுதியற்ற நிலையிலே இருக்கிறார். ஆயிரம் கேட்கலாம். சிலை திறப்பு விழால கலந்து கொண்டு நான் சிலையை கண்டிக்கத்தான் போனேன் என்றெல்லாம் சாஞ்சாப்பு சொல்லிக் கொண்டு இப்படி நூற்றுக்கணக்கான விஷயங்களில் உங்களுக்கு இடையில தௌஹீத் ஜமாத் என்கிறீர்களே, நீங்கள் தௌஹீதா? உங்களுக்கு இடையில தௌஹீத் இருக்கிறதா? ஒருங்கிணைந்து இருக்கிறோம் என்கிறீர்களே, உங்களோடு யாரெல்லாம் ஒருங்கிணைந்து இருக்கிறார்கள்? அவர்களிடத்தில் எப்படி தௌஹீத் இருக்கிறது? இன்னென்ன மாதிரியான இதுவெல்லாம் தௌஹீதிலே அடங்குமா? இதையெல்லாம் மக்களுக்கு தெளிவுபடுத்து கலந்துரையாடலா, விவாதமா, நோட்டீஸா, போஸ்டரா, அடுத்த கட்டத்திற்கு பிறகு பார்க்கலாம். எனவே இவர்கள் யார் என்று சொன்னால் இதுதான் தௌஹீத் ஜமாத்துடைய வளர்ச்சியை பொறுக்காதவர்கள். இவர்கள் இன்னென்ன காரியங்களை எல்லாம் மார்க்கத்தின் பெயரால் செய்து இஸ்லாத்தை விட்டு மக்களை குஃப்ரின்பால் அழைத்து செல்வதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிற கூட்டம் அவர்கள். எதிர்ப்பதற்கு காரணம் தௌஹீத் ஜமாத்துடைய வளர்ச்சியின் பொறாமை, மற்றொன்று அதை ஆதரிக்கின்ற காரணத்தினால் பல்வேறு தில்லுமுள்ளுகளையும் கசம்சாக்களையும் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் காரணம். இன்னும் இவர்களை பற்றி சொல்வதற்கும் கேட்பதற்குரிய கேள்விகளும் நிறைய இருந்தாலும் கூட நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால் இத்தோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.